இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன். தர்ஷிகா வந்து அந்த ரவா லட்டு பண்ண விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா மஞ்சரி அந்த பால் கேட்டாங்க இல்லையா, அதுக்கான நியாயம் கிடச்சிருக்கு. அதாவது லாஸ்ட் வீக் அவங்களுக்கு ஹெவி ரோஸ்ட் இருந்ததில் அதுக்கு உண்டான நியாயம் கிடச்சிருக்கு. அப்புறம் சௌந்தர்யா அந்த நாய் குறைக்கிற மாதிரி ஊன்னு ஊழ விட்டுருப்பாங்க இல்லையா, அதையும் கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் இன்றைக்கி கேட்டிருக்கார் போல இருக்கு. அதுக்கப்புறமா ஆர்ஜே ஆனந்தியை தான் ஃபஸ்ட்டு Evict பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சாச்சனாவை Evict பண்ணியிருக்காங்க. சாச்சனா வந்து போகிறப்போ முத்துக்கிட்ட, முத்துண்ணே எதுவும் டவுன் ஆகாமல் நீ விளையாடு, இந்த கேமில் எல்லாரை பற்றியும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அண்ட் ஆல்சோ விஷால் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஷால் அண்ட் முத்து ரெண்டு பேர்கிட்டையுமே, விஷால் அண்ணா முத்து அண்ணா உண்மையாக என் மேலே பாசத்தை காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா மஞ்சரி கிட்ட உங்கள் கேமை நீங்கள் ஆடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ சாச்சனாக்கு இவங்க 3 பேர் மேலேயே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்பெசிஃபிக்கலி மஞ்சரிக்காக நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சாச்சனா. ஸோ இந்த 3 தான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அண்ட் உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அப்டேட், இந்த வாரம் வந்து ஒரு ரொம்ப ஒரு புதுமையான டாஸ்க் ப்ளஸ் ஃபார்மேட் சேஞ்சும் இருக்குது. ஃபார்மேட் சேஞ்ச்னா இப்போ பிக் பாஸ் ஸ்மால் பாஸ்னு இருந்தது, கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் இருந்தது, அது மாதிரி இது ஒரு புது ஃபார்மேட்டில் இருக்க போது இந்த கேம் செம்மையாக இருக்க போது. ஸோ ஆள் நெருங்கியாச்சு. இப்போ 15 கண்டஸ்டன்ட்ஸ் தான் இருக்காங்க. அதனால் ரஞ்சித் சார் கேப்டனாக இருக்க போகிறாரு, மஞ்சரி அவுட் ஆஃப் எவிக்ஷன் இருக்க போகிறாங்க. ஸோ அது போனாலே மிச்சம் 13 பேர் தான். அநேகமாக 13 பேரும் நாமினேஷனில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் 1-2 பேர் எஸ்கேப் ஆவாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வாரம் பயங்கரமாக இருக்க போது. ஏன்னா கோவா கேங்க்கு வேறு ஒரு சரியான ரோஸ்ட் கிடச்சிருக்கு. அதனால கோவா கேங் வந்து கண்டிப்பாக அவங்களோட கேம் பிளே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவாங்க, செப்பரேட்டாக ஆடுவாங்க. யார் ஆடுறாங்களோ இல்லையோ சௌந்தர்யா கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு லாஸ்ட் வீக்கே ரஞ்சித் கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நான் வந்து கேமை யோசிக்கிறதா ஃப்ரெண்ட்ஷிப்பை யோசிக்கிறதான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சௌந்தர்யா அவங்களோட கேம் பிளேயை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்புறம் சாச்சனா Evict ஆனதுனால முத்து அவரோட கேம் பிளேயை சேஞ்ச் பண்ணுவார். அண்ட் ஆல்சோ our heart சீட்டில் வந்து சேவ் ஆயிருக்காரு. ஸோ ஒருவேளை நம்ம டேஞ்சர் ஜோன் போயிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிற லெவலில் அவர் எல்லா ஆங்கிள்லையும் திங்க் பண்ணுவார். இல்லைனா last week last season winners மாதிரி நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் இருந்தும் லாஸ்ட்டில் சேவ் ஆயிருக்கலாம்னு திங்க் பண்ணுவார். அட் the same time வந்து நம்ம இதை ஒரு வேக்கப் கால் எடுத்துக்கணும்னு நினச்சி அடித்து விளையாடவும் ஆரம்பிப்பார். ஏன்னா 1 hour episode பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு முத்துவோட இது தெரியாது, கான்ட்ரிபியூஷன் எதுவுமே தெரியாது. ஏன்னா 1 hour episodes எதுலேயுமே முத்துவை காமிக்கிறது இல்லை. ஸோ அவர் கண்டிப்பாக அவரோட கேம் பிளே சேஞ்ச் பண்ணுவார். ஸோ இந்த வாரம் நிறையா பேர் அடித்து ஆடுவாங்க. அண்ட் சத்யா அவங்கெல்லாம் என்னென்னா நம்ம எப்படி கடைசியில் இருக்கிறோம், ஸோ இவங்க 2 பேரும் எலிமினேட் ஆனதுனால நம்ம எலிமினேட் ஆகிடக்கூடாதுன்னு நினச்சி விளையாடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஜாக்லின் இந்த வாரம் செம்ம ரோஸ்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தியோட எவிக்ஷன் அவங்க எல்லாருக்கும் செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா ஆர்ஜே ஆனந்தி அவங்க எல்லோரும் ஒரு ரொம்ப பெருசாக வச்சுருக்காங்க. அண்ட் ஆல்சோ சாச்சனாவே ஒரு மெயின் கண்டஸ்டண்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ 2 பேரோட எவிக்ஷனில் அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஷாக் ஆகிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.